வணக்கம் Andrum Indrum நேயர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி பக்கத்தில் சின்ன வேப்பம்பட்டுங்கிற கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமத்துக்கு ஏன் வந்திருக்கோம்னா வேற ஒருத்தர் உதவி பண்ண வந்திருக்கோம். அப்போ வந்து அக்காவை சந்தித்தோம். அக்கா வந்து அட்டகாசமாக களி பண்ணுவாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே களி ஃபேமஸ். ஏங்கா ஆ களி ஃபேமஸ்ஸு.
ஆமாம் ஆமாம்.
அந்த களிக்கு வந்து மல்லாட்டை பயிர் CHUTNEY அட்டகாசமாக இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த களி உருட்டுற பாத்திரம் தான் இது. இது என்னக்கா பேர் இதுக்கு?
மரத்தட்டு.
மரத்தட்டு. அந்த களி எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, வாங்க மக்களை ஒவ்வொன்றா பார்க்கலாம். அக்கா இன்னைக்கு என்னக்கா பண்ண போகிறோம்?
களி செய்ய போகிறோம்.
ஆ
கலக்கக்கொட்டை CHUTNEY அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம்.
ஆ பொருள் பார்த்துலாமா? ஒரே சிரிச்சுட்டே இருக்கீங்களாக்கா?
ஆ
புதுசாக வீடியோவில் வரதுனால இல்லை அக்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப கூச்சப்படுறாங்க. நம்ம வந்து களியும் கடலக்காய் சட்னியும் பண்ண போகிறோம். கடலக்கானா எங்கள் ஊரில் மல்லாட்டை பயிர்னு சொல்லுவோம், ஒரு ஊரில் வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து கடலக்கான்னு சொல்கிறாங்க. களிக்கும் கடலக்காய் சட்னிக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். பார்த்துலாமாக்கா?
ம் சரிங்க.
வாங்கக்கா.
அரிசி, மாவு, உப்பு.
அரிசி, மாவு, உப்பு, இது மூணு தான்.
ஆமாம்
பச்சரிசி, RAGI மாவு, அதாவது கேழ்வரகு மாவு, உப்பு, இது மூணு போட்டு களி கிண்ட போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது கூட என்ன பண்ண போகிறோம்? சைட் டிஷ் இருக்கு என்னக்கா?
கலக்கக்கொட்டை CHUTNEY.
வேர்க்கடலை CHUTNEY கூட அரைக்க போகிறாங்க. அந்த வேர்க்கடலை CHUTNEY அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது?
அங்கே பார்த்து சொல்லு.
கலக்கக்கொட்டை, புளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, பூண்டு, கடுகு, கருவேப்பிலை, எண்ணெய்.
கடலக்காய் கொட்டை, புளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, பூண்டு, கடுகு, கருவேப்பிலை, எண்ணெய், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், இது எல்லாம் சேர்த்து அக்கா வந்து அட்டகாசமாக களியை கிண்டி அது கூட இந்த மல்லாட்டை பயிர் CHUTNEY அரைச்சி தர போகிறாங்க.
ஆமாம்.
ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். செய்ய ஆரம்பிச்சிடலாமாக்கா?
ஆ
வாங்க மக்களை, செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம களிக்கின்றதுக்கு முதல் வேலை என்ன பண்ண போறோம்னா, அதுக்கு முன்னாடி CHUTNEY அரைச்சிக்க போகிறோம். அந்த CHUTNEY அரைச்சிக்கிறது கடலக்காய் கொட்டை, அதாவது வேர்க்கடலை வந்து வறுத்துக்கணுங்கிறாங்க. அதை வறுக்க போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ முதல்ல CHUTNEY அரைக்க கலக்கக்கொட்டையை வறுக்க போகிறோம். கலக்கக்கொட்டை வறுத்தாச்சு. இப்போ எடுத்து அரைக்கணும். களி செய்கிறதுக்காக பச்சரிசியை நல்லா வேக வைக்க போகிறோம். முதல்ல CHUTNEY அரைக்க போகிறோம். அதுக்கு கலக்கக்கொட்டை எடுத்து வைக்கிறோம்.
ஹலோ அண்ணா, எங்கே போகிறீங்க?
ம் ஏன்னா சும்மா போறேண்ணே. ஏன்னா
இல்லை எதனா ஆடு கீடு வாங்க வந்தீங்களா, பிடிக்க வந்தீங்களா?
ஐயோ என்னண்ணே என்ன ஆடை விட்டு முட்டை விடுறீங்க?
இல்லை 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 வாங்க வாங்க வாங்க, இடிக்காது வாங்க. இல்லை இல்லை வா, இல்லை இல்லை என்ன ஆடு பிடிக்க வந்தீங்களா, ஆடு வாங்க வந்தீங்களா?
ஆடு பிடிக்கும் வரல வாங்க வரல. நாங்கள் ஒரு மனுஷனை பார்க்க வந்தோம்.
யார்?
உயர்ந்த மனிதன் ஒருத்தர் இருப்பாருன்னு சொன்னாங்க.
ஆ
அவரை பார்க்க. ஆனால் உங்களை எங்கேயா பார்த்த மாதிரியா இருக்கண்ணே.
நான் நான் கூட தான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குண்ணே.
எங்க பார்த்தீங்க நீங்க?
யூடியூப் சேனலில் ஜெயா டிவியில் சமையல் பண்ணுறாங்களே, அவர் தானே?
அவரே தான். நான் உங்களை வந்து சர்க்கஸில் பார்த்துருக்கேன். நீங்க தானே அது?
ஆமாம், நானே தான்.
ஐயோ உங்களை தானே பார்க்க வந்தேன். தேடிக்கிட்டு இருக்கேன் உங்களை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமா.
ஆ ஆமாம், நான் தானே.
சர்க்கஸ்ல பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்கு. அப்படிங்களா? இப்போ எப்படி சர்க்கஸ்ல போயிட்டு இருக்கானே?
சர்க்கஸ் இப்போல்லாம் எங்கண்ணே, வாழ்வாதாரம் இருந்து ரெண்டு வருஷம் ஆச்சு கொரோனாவிலேருந்து. இப்போ சர்க்கஸ் எங்கேயும் ஓடு ஓடலை.
சர்க்கஸ்ல கடைசியா ஆடு மேய்க்க வந்துட்டீங்க.
ஆடு மேய்க்க வந்துட்டேண்ணே.
சரி வாங்கண்ணா, நாங்கள் வந்து சமைக்க போறோம்.
ஆ
இந்த ஏரியால வந்து களி வந்து ரொம்ப ஃபேமஸ். களி களி ஊருங்க
ஆமாம், களி கடலக்கொட்டை CHUTNEY ரொம்ப ஃபேமஸ்ஸு.
அப்படிங்களா? இங்க ஒரு அக்கா இருக்காங்க.
ஆ
அந்த அக்கா வந்து நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம், கல் களியும் கடலக்காய் CHUTNEY அரைச்சி தர சொல்லி நாங்கள் சாப்பிட போறோம்.
ஆ ஆ சரி.
நீங்களும் வந்து அந்த அக்கா கிட்ட சொல்லி சிறப்பாக செய்யுமா?
ஆ சரிண்ணா. ம் சரி, விட்ருங்க.
வாங்கண்ணா போகலாம். ஆடு விட்டு வந்துட்டுமா?
ஆ விட்ருங்க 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 விட்ருங்க.
ஆ சரி வாங்க.
ஆ விட்ருங்க விட்ருங்க.
என்ன நீங்கள் நிறைய மேஜிக்லாம் பண்ணுவீங்களாமே?
மேஜிக்கெல்லாம் பண்ணுவோங்க கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ எனக்காக ஒரு மேஜிக் பண்ணுங்களா? ஆ என்ன மேஜிக் பண்ண போறீங்க?
பார்த்துடலாம், பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாமா மேஜிக்?
பார்க்கணுமா?
ஆ கண்டிப்பாக பார்க்கணுண்ணே.
பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
பார்க்கணுன்னா இதை போய் பார்க்குறீங்க.
ஆனால் ஒரு சின்ன மேஜிக்,
என்ன மேஜிக்ண்ணா?
காசை வச்சு ஒரு மேஜிக்.
காசை வச்சு என்ன மேஜிக்ண்ணே? அது இரநூறுவா.
அது பார்த்தா தான் தெரியும். பார்க்கலாமா என்ன மேஜிக்னு?
கண்டிப்பாக பார்க்க தானே போகிறோம். பார்த்துடலாமா?
ஆ சரி, பார்த்துடலாம்.
பார்த்துடலாம்.
அண்ணா இது எவ்வளோ?
இரநூறுபாண்ணே.
இரநூறுபா.
இரநூறுபா.
Very simple.
ஆமாண்ணே
இந்த இரநூறுபா டேபிள் மேலே வச்சாச்சு.
வச்சாச்சு.
இது என்னது?
தொப்பி
தொப்பி. காசை மூடியாச்சு.
மூடியாச்சு. ஆமாம் ஆமாம்.
நல்லா பார்த்துங்க. இப்போ நான் மேஜிக் பண்ணுவேன்.
ஆ
என்னுடைய மேஜிக் பவரில் அந்த தொப்பியை தொடாமல் தொப்பிக்கு உள்ளே இருக்கிற காசு என் கைக்குள்ளே வரும்.
ஆ என்னன்னா கதை விடுறீங்க? அதே பண்ண வந்துடும் உங்களுக்கு.
அதுதான் மேஜிக் பவர்.
பண்ணுங்களா பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம். அண்ணே விட்டா நீங்க ஏமாத்தாலும் ஏமாத்திடுவீங்க.
ம் பாருங்க.
நான் பக்கத்துலேயே வந்து உட்காந்துடுறேன். ஆ
ஜே காலி கல்கட்.
இரு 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது உள்ள காசு இருக்கா நான் பாத்துக்கிறேன்.
ஓ, காசு இருக்கா இல்லையான்னு இவருக்கு டவுட்டு.
சும்மா நான் சீனை போடக்கூடாதுல்ல.
சரி பார்த்துங்க பார்த்துங்க. இருக்கா? ஆ சரி சரி, மூடிடுங்க.
இருக்கு இருக்கு இருக்குண்ணா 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 இருக்கு.
காலி கல்கத்தா வழி திருப்பத்திரங்கள் சர்ற கிளி கிளி சூ சர்ற கிளி கிளி சூ. Ready, one two three.
காசு கையில் வந்துச்சுங்களா?
வந்தாச்சு. எடுத்து பார்க்கலாம்.
என்னென்ன சொன்னீங்க?
எடுத்து பாருங்க. தொப்பி தொடாமலே காசு கையில் வந்தாச்சு.
தொப்பி தொடாமலே.
காசு கையில் வந்தாச்சு.
நல்ல வேலைக்கார மனுஷன் தானே நீங்கள். ஆளு தான் சாட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூளை வேற லெவலில் இருக்க போட்டு நானும் எப்படிடா.
இது இதுதான் மேஜிக்.
ஆ
இதுதான் மேஜிக்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
மக்களே சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, ரொம்ப சிரிப்பா இருக்கு. மக்களே இவர் எப்படியாவது அந்த ரோட்டு ஓரத்தில் வித்த கட்டுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தொப்பி தருவாங்க. சிறப்புண்ணே, சிறப்பு சிறப்பு சிறப்புண்ணே சிறப்புண்ணே. உட்காருங்க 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 உட்காருங்க. இன்னும் நிறைய மேட்சுக்கு இருக்கு ரூட்டு. ஆனால் ஒன்று ஒன்று அந்த கவுரில் நடப்பீங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கேன், கவுத்து மேலே நடப்பீங்களாமே?
அது ஒரு நாள் அதை பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாமா?
சரி,
சரிண்ணா, சிறப்புண்ணே சிறப்புண்ணே. அக்கா அம்மியில் அரைக்கிறீங்க.
ஆ சொல்லு.
இப்போ எல்லாமே வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாமே மிக்சியில் அரைக்கிறாங்க.
ஆமாம்,
அம்மியில் அரைச்சா என்னக்கா ஸ்பெஷலு?
டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாம்,
எல்லாமே இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க மக்களே. இங்கே பாருங்க, இங்கே நான் வந்து பார்க்குறேன் எல்லார் வீட்லேயும் அம்மி வச்சிருக்காங்க. அம்மியில் அரைச்சா உண்மையிலே ருசி. ஒரு தடவையாக சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலே ருசி ருசியாக தாங்க இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அக்கா சொல்கிறாங்க பாருங்க
மறுபடியும் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்கும்.
அப்படின்னு இருக்கும் இல்லையா?
ஆமாம்
அடிக்கடி செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு தோணுமா? தயவு செய்து வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு இந்த மாதிரி சின்னதாக இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு அம்மி வாங்கி வச்சுக்கோங்க.
ஆமாம்
என்ன தேவை வச்சு அரைங்க. அரைக்கும் போது இன்னொரு விஷயங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், எக்ஸசைஸ் மாதிரி.
எக்ஸசைஸ் மாதிரி இல்லையா?
ஆமாம்,
கரெக்டாக நான் கேட்டால் தான் சொல்கிறேன் எல்லாத்தையுமே. சரிங்கக்கா சரிங்க, சீக்கிரம் சீக்கிரம் பசிக்குதுங்கக்கா. சட்னி நீங்கள் உங்கள் கையால் அரைச்சி கொடுக்குறீங்க.
ஆயிடுச்சு.
இப்போ களி கிண்டி சூப்பராக சாப்பிடும். களி கிண்டுறதுக்கு முதல்ல அக்கா என்ன ப்ராசஸ், என்ன வேலை பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து சாதத்தை பச்சரிசியை வேக வச்சுக்கணும்.
பச்சரிசி வேக.
நல்லா வெந்துடணுமாக்கா?
ஆமாம்
முதல் வேலை களி கிண்டுறதுக்கு பச்சரிசியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மண் சட்டி வச்சு தண்ணி ஊற்றி மாவை போட்டு அரிசியை அந்த வேக வச்சிருக்கிற சாதத்தை போட்டு அதுக்கப்புறம் களி கிண்ட போகிறாங்க. இப்போ நம்ம வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை வேற பாத்திரத்தை மாற்றிக்கலாமாக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
மாற்றிட்டு களி கிண்ட ஆரம்பிக்க போகிறோம். வாங்க மக்களே, களி கிண்டுறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாதம் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சுக்கா.
வேக வச்சு எடுத்தாச்சு.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், களி கிண்டுறதுக்கு களி கிண்ட போகிறோம், சட்டி வைக்க போகிறோம்.
களி சட்டி வைக்க போகிறோம். ஆமாம் ஆமாம்,
மண் சட்டியில் களி கிண்ட போகிறோம். சட்டி வச்சிடலாம்.
சேஃப்டி தானே?
சட்டி வச்சாச்சு. களி கிண்டுறதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்?
சாதம் எடுத்து அதில் ஊற்றணும்.
இப்போ நம்ம வந்து சாதம் வேக வச்சு வச்சிருக்க சாதத்தை அதில் எடுத்து ஊற்றுறோம்.
ஆமாம் ஆமாம், ஊற்றிடலாம்.
ஊற்றிடலாங்களா? சரி ஊற்றிடுவோம். போதுமா? போதும். இல்லை அக்கா சாதத்தை ஊற்றியாச்சு முதல்ல களி கிண்டுறதுக்கு. அடுத்தது என்னக்கா ஊற்றணும்?
தேவையான அளவுக்கு தண்ணி தண்ணி ஊற்று.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாமா? சரி ஊற்றிக்கலாங்க்கா. இப்போ நம்ம களி கிண்டுறது வந்து பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை மக்களே. நீங்கள் வந்து களி கிண்டி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஏன்னா வந்து இப்போலாம் வந்து கூழ் யாரும் குடிக்கிறது இல்லை. கூழுக்கு பதிலாக களி கிண்டி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சிம்பிள். நாங்கள் வந்து செய்யறதுல சீக்கிரம் வேலையாகும்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து அரிசியை வேக வச்சு அதுக்கப்புறம் பண்ணோம். மண் சட்டியை வச்சு அரிசியை நல்லா வேக வச்சுட்டு நல்லா கொதிச்ச பிறகு அதிலே மாவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து ஒரு அளவுக்கு ஒரு திக்னஸ் கிடச்சிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டு CHUTNEY அரைக்க தெரிஞ்சவங்க CHUTNEY அரைச்சிக்கலாம். அப்படி CHUTNEY வேணாம்னவங்க கருவாட்டு குழம்பு இல்லை மீன் குழம்பு கார குழம்பு எது வேணாலும் தொட்டு சாப்பிடலாம் மக்களே. அவ்வளோ சூப்பராக இருக்கும் களி. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சுகர் பேஷண்ட் அவங்கவுங்க எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஒரே உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா களி. அக்கா சாதம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ என்னக்கா பண்ண போறோம் அடுத்தது?
மாவு கொட்ட போகிறோம்.
மாவு கொட்ட போகிறோம். அது ஏன் மாவு கொட்ட போகிறோம்?
ம்,
மாவு கொட்ட போறேன்னு போல்டா சொல்லுங்கக்கா.
அக்கா இப்போ மாவு போட்டு இதில் தான் கிண்டணுமா?
நல்லா ஆமாம், வேகணும்.
இதில் தான் வேகணும்.
மாவும் வேகணும்.
மாவு வேகணும் வச்சு அதுக்கப்புறம் இதில் கிண்டணும்.
ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் அந்த உருண்டை பிடிச்சி அந்த பா ஒரு இது வச்சிருக்கீங்களா, அதை செய்யணும் சரிங்களா? சரி மாவு போட்டுடலாங்களா?
பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கணும். ஆ
கொடுங்க, நானே போட்டேன். மொத்தமாக போட்டணுமா கொஞ்சம் கொஞ்சமாக போடணுமாக்கா?
கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
சரிங்கக்கா, மாவு போட்டுடலாம். மாவு போட்டுடலாம் மக்களே.
தேவையான அளவு.
கேவுரு மாவு போடுறோம். கேவுரு மாவு, கேழ்வரகு மாவு. இதுக்கு உங்கள் ஊரில் என்னக்கா பேர்?
கேவுரு தான்.
கேவுரு மாவு தானே.
ஆமாம்
நல்லா சாதம் கொதிச்ச பிறகு, சாதம் நல்லா கொதிச்சு வர பிறகு மாவு போட்டு, அதாவது RAGI மாவு போட்டு அஞ்சு நிமிஷம் வந்து மாவு நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தான் இந்த கட்டையை போட்டு நல்லா கிண்டணும். அது வரைக்கும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுமாக்கா?
ஆமாம்.
வெயிட் பண்ணுவோம். இப்போ அடுத்தது என்னக்கா பண்ண போகிறோம்?
மாவு நல்லா வெந்துச்சு, கிண்ட போகிறோம்.
ஆ கிண்ட போகிறோம். இது எதுக்கு களி?
ஆமாம். அது முட்டி கிண்டனா தான் பேலன்ஸ் நல்லா இருக்கும்.
இந்த களியை பானைக்குள்ள அப்படி முட்டிக்கிட்டு வச்சுட்டு இந்த இந்த க அழுத்தி சரி இந்த கையால் கிண்ட போறீங்க.
ஆ நல்லா அழுத்தி செய்யலாம். ம் ஆமாம்.
எல்லாமே வித்தியாசமாக செய்றீங்கக்கா. சரி கிண்ட ஆரம்பிச்சிடலாமா?
ஆ
சரி வாங்கக்கா. களி ரெடி ஆச்சாங்க்கா?
ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடணும்.
இறக்கலாமாக்கா? ம் ஓகேங்கக்கா, இறக்கலாம். மக்களே களி விடுங்கக்கா விடுங்கக்கா விடுங்க, இறக்கலாம்.
கல் வரம் வச்சிருங்க.
அக்கா சூப்பராக களி கிண்டிட்டாங்க, வாசனை சூப்பராக வருதுங்கக்கா.
ஆமாம் ஆமாம்
இப்போ என்ன பண்ண, உருண்டை பிடிக்கணுமா? உருண்டை பிடிக்கிற ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். அதுக்கான ஆயுதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுங்க மக்களே. வாங்க ஊரில் பிடிச்சிடலாமாக்கா?
ஆமாம்.
எங்க
க- களி கிண்டியாச்சு. அந்த களியோட உண்டையை பிடிக்கிறதுக்கு இராணுவப்படியே வர வேண்டியது வரும். பாருங்க மக்களே, பாருங்க, காத்திருந்து பாருங்க.
என்னவோ நினச்சேங்க்கா, இவ்வளோ சூப்பராக பண்ணுறீங்களா? அது பார்க்கும்போது எனக்கே ஆசையாக இருக்கு. உருட்டுறது எங்கள் ஊரில் களி கிண்டோம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ சூப்பருங்கக்கா சூப்பருங்கக்கா.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
செய்யறதை பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணுது.
ரொம்ப healthy food.
Healthy food இப்போ சொல்லுங்க மக்களுக்கு.
ஆமாம்
இப்போ சொல்கிறாங்க அக்கா ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு, அதனால தயவு செய்து வா வாய்ப்பு கிடைக்கும் போது வீட்டில் எல்லாரும் செஞ்சு சாப்பிடலாம். என்னக்கா?
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இந்த மட்டும் இந்த ஆயுதம்லாம் கிடைக்காதுங்கக்கா அங்கே, அதான பிரச்சனையே.
கிடைக்கும்.
ஆ
இங்கே எங்கள் ஊர் சந்தையில் கிடைக்கும்.
உங்கள் சந்தையில் இந்த இது ஆயுதம் கிடைக்குதாங்க்கா?
மரத்தட்டு
மரத்தட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நாங்கள் பண்ணணுமே, தெரியாத இது.
இங்கே சந்தையில் சந்தையில் கிடைக்கும்.
நீங்கள் ட்ரைனிங்
எங்கள் ஊர் சந்தை.
நீங்கள் சின்ன வயசுலேருந்தே செய்கிறீங்களாங்க இது களி?
ஆமாம்.
கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்தே செஞ்சுட்டு இருக்கீங்க,
என் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கள் மாமியார் கிட்ட வந்து கற்றுக்கேன்.
கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்கக்கா. மாமியார் கற்றுக் கொடுத்தா. ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சது இல்லைல்ல?
ஆ செஞ்சதில்லை.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சூப்பர். களி செஞ்சாச்சு. அக்கா சட்னியும் சூப்பராக அரைச்சிட்டாங்க. இப்போ நம்ம கடைசியாக என்ன பண்ண போகிறோம்க்கா?
தாளிக்க போகிறோம்.
CHUTNEY தாளிச்சு சூப்பராக ருசியாக சாப்பிட போகிறோம்.
தாளிக்கு. ஆமாம்.
சட்னியை தாளிச்சிடலாங்களா?
ஆ
வாங்க எண்ணெயை ஊற்றி தாளிச்சிடலாம்.
போதும் போதும் போதும்.
CHUTNEY தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், அது கூட கருவேப்பிலை. சொல்லும் போதே அட்டகாசமாக இருக்குது. நம்ம தேவையான பொருள் இதெல்லாம் சொல்லாம விட்டுட்டோம் முதல்ல. ஆனால் அக்கா இப்போ சொல்கிறாங்க கடலப்பருப்புலாம் போட்டு தாளிக்கணுன்றாங்க. தாளிச்சு அது அப்படியே சாப்பிடும்போது அந்த கடிக்கும் போது அது ருசி ஒரு மாதிரி இருக்கும் இல்லைக்கா, டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, கடுகு போட்டுலாமாக்கா?
ஆ போட்டு.
எண்ணெய் காஞ்சி போச்சு, கடுகு போட்டுறோம்.
ம் போதும் போதும் போதும்.
கடுகு போட்டாச்சு, கொஞ்சம் சீரகம் போடுறோம், கடலப்பருப்பு,
கடலப்பருப்பு, கருவேப்பிலை.
வேப்பிலை. உண்மையிலே நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, உண்மையிலே சூப்பராக இருக்கு.
சாப்பிடுங்கண்ணா. சூப்பரா ப்ரோ, நல்லா இருக்கா?
சரி.
சூப்பரான இன்னைக்கு சமையலை பார்த்தீங்க மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான சமையலோட உங்களை சந்திக்கிற மக்களே. எங்கள் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் Andrum Indrum சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பரான வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.